வணக்கம், உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை மேலப்பாளையம் காஜாநாயகம் தெரு சாகுல் ஹமீத் பாதுஷா ஆண்டவர் காதர் அவுலியா தர்காவில் நானூற்று அறுபத்தி ஒன்பதாவது ஆண்டு கந்தூரி விழா இருபத்தி ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் ஐந்து பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை நடைபெறும். இருபத்தி ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் தேதியன்று மாலையில் கொடி ஊர்வலம் மற்றும் திக்ரு மஜ்லிஸ் நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் இரவில் இஷாவுக்கு பின் நேர்ச்சை வழங்கப்பட்டது. இதன் ஏற்பாடுகளை பரம்பரை இனாம்தார்கள் பி பீர் சாஹிபு, ஷேக் அப்துல் காதர் கலீஃபா சாஹிபு குடும்பத்தார்கள் செய்திருந்தார்கள்.
சாகுல் ஹமீது பாதுஷா ஆண்டவர் காதர் அவுலியா தர்கா இது மேலப்பாளையத்தில் இருக்குது. இந்த வருஷம் கந்தூரி வந்து நானூற்றி அறுபத்தி ஒன்பதாவது ஆண்டு கந்தூரி விழா. இந்த வருஷம் வந்து பீர் சாஹிப் வந்து பீர் பீர் அகமது இவங்க தான் இருக்கிறாப்புல. இவங்க வந்து கிட்ட எட்டு ஏழாவது தலைமுறை, ஏழு தலைமுறைகளாக வந்து இவங்க இருந்துட்டு இருக்காங்க. இப்போ நடக்கிறது வந்து எட்டாவது தலைமுறை. நாகூரில் இருக்கக்கூடிய அந்த சாகுல் ஹமீது ஆண்டவர்கள் வந்து இங்கே வந்து அட தவம் தவம் இருந்து அவங்க வந்து இஸ்லாத்தை பரப்பிட்டு போகிறதா இது ஹிஸ்ட்ரி இருக்குது. மேலப்பாளையத்தில் வந்து அவங்க வந்து அவங்க மூலமாக தான் மேலப்பாளையம் வந்து இஸ்லாம் பரவியதாகவும் சொல்கிறாங்க. நாற்பத்தி ஒரு சீடர்களோடு வந்து தங்கியிருந்தால் பெரிய மெனரா கட்டப்பட்டதுக்குன்னு ஹிஸ்ட்ரி இருக்குது. அது நாகூரில் உள்ள அத்தனை அந்த விசேஷங்களும் இந்த பதினாலு நாட்கள் இங்கே நடக்கும். முத்தவல்லியாக இருக்குது. இந்த தர்காவுடைய முத்தவல்லி பரம்பரை ட்ரஸ்டியாகவும் முத்தவல்லியாகவும் இருக்குது.
பரம்பரை.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.